அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 20 கிலோமீட்டர் தள்ளி இருக்க தாரமங்கலம் அப்படிங்கிற பகுதியில் இருக்க ஃபேமஸான கைலாசநாதர் திருக்கோவில் பற்றின விவரங்களை தான் பார்க்க போகிறோம். யூடியூப்பில் இந்த கோவில் பற்றின வீடியோஸ் நிறைய இருக்குது. இருந்தாலும் நான் இன்னைக்கு போடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த கோயிலில் இருக்க சிறப்பான சிற்பங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நிறைய வீடியோஸ் இருந்தாலும் கமெண்ட்ஸில் நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, அந்த சிலையெல்லாம் கோவிலுக்குள்ளே எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிற டவுட் நிறைய பேருக்கு இருக்குது. இது கோவிலோட back side view. Tharamangalam bus ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா இது தெரியும். இப்போ ஸ்க்ரீனில் தெரியறது கோவில் ஓப்பனிங் டைமிங்ஸ். இப்போ வாங்க கோவிலுக்குள்ளே போகலாம். உள்ள என்ட்ரி ஆகுறப்பயே இந்த சிவப்பு நிற பவளக்கல் இருக்கும். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது எப்பவுமே கூலிங்காக தான் இருக்கும். ரொம்ப கூலிங்காக இல்லைனாலும் மற்ற கல்லோட கம்பேர் பண்ணுறப்ப இது கூலாக தான் இருக்கும். அப்படியே அந்த பவளக்கல்லை தாண்டி வந்தீங்கன்னா கோவிலோட கருவறைக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு நேராகவே வந்து ஒரு தூண் இருக்கும். அந்த தூணில் வந்து யாழி வாயில பந்து இருக்குங்க. அது வந்து நிறைய பேர் வந்து கையாலவே வந்து சுழற்ற நினைக்கிறதுனால அதுக்கு ஒரு கிரில் போட்டு சேஃப்டியாக வச்சுருக்காங்க. அதையுமே நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் கோவிலோட நிறைய இமேஜ்லாம் அட்டாச் பண்ணியிருக்க மாட்டேன். அதுக்காக நான் அட்டாச் பண்ணியிருக்க இமேஜஸில் இருக்க சிற்பங்கள் மட்டும்தான் சிறப்பானதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. கோயிலில் இருக்க எல்லா சிற்பங்களுமே சிறப்பானதாக தான் இருக்கும். ஆனால் இந்த சிற்பங்கள் இந்த கோயிலில் மட்டுமே நுணுக்கமாக செய்யப்பட்டு இருக்கிற சிற்பங்கள். அதனால தான் நான் வந்து இதை மட்டும் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த ஏரோ இருக்க இடத்துல ஃபுல்லாகவே வந்து குரங்குகள், கல்லால் செதுக்கப்பட்ட குரங்குகள் தான் இருக்கும். அதுக்கு நேராக கீழே இருக்க கிரில்லில் தான் வந்து அந்த யாழி வாய்க்குள்ளே சுழலும் பந்து இருக்க மாதிரி வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. அதை வந்து மக்கள்கிட்ட இருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக அந்த கிரில் போட்டிருக்காங்க. அடுத்து இந்த கோவிலில் ஃபேமஸ் ஆனது இந்த தாமரை தான். இந்த தாமரை கோயிலுக்குள்ளே கருவறைக்கு மேலே இருக்கும். இந்த தாமரை பக்கத்தில் ஒரு ஹோல் இருக்கும். அந்த ஹோல் வழியாக நீங்கள் ஒரு இரும்பு கம்பி வச்சு நம்ம வந்து ஷேக் பண்ணால் இந்த தாமரை வந்து சுற்றும் அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதையும் நீங்கள் வந்து இங்கே பார்க்கலாம். அடுத்து இந்த கல்லால் ஆன சங்கிலி, இதை வந்து சில இடத்துல இந்த கோவிலில் நீங்கள் பார்க்கலாம். இது எப்படி செஞ்சுருக்காங்க, இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, தனித்தனியாக ஒரு ஒரு ரிங்கையும் செஞ்சு அட்டாச் பண்ணல. இது அந்த மாதிரி செய்யப்பட்டது கிடையாது. ஒரே கல்லை எடுத்து நல்லா செதுக்கி அந்த சங்கிலியை வந்து செஞ்சுருக்காங்க. அந்த ரிங்ஸை நீங்கள் வந்து என்னென்னா தனித்தனியாக எடுக்க முடியாது. அடுத்து கைலாசநாதர் கோவில் one of the most famous Manmadhan Rathi சிலை. இது எங்கே இருக்குன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். கோயிலுக்குள்ளே நீங்கள் வந்து கருவறையை சுற்றுறப்பே நீங்கள் வந்து பார்க்கலாம். ஒரு ஒரு ஸ்கல்ப்சர்ஸாக நீங்கள் வந்து பார்க்குறப்ப இது வந்து வரும், மன்மதன் வரும். அடுத்து வந்து ரதி அவங்களோட சிலை வரும். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு தானே கேட்குறீங்க. வந்து மன்மதன் சிலையிலேருந்து ரதி வந்து தெரியாது. But on the other hand ரதியோட சிலையிலேருந்து பார்த்தீங்கன்னா மன்மதன் தெரிவார். அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. இதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். எஸ், அடுத்ததான் வந்து நான் அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருந்த ஸ்கல்ப்சர் வந்துருச்சு. என்னென்னா, வாலி சுக்ரீவன் சண்டை போடுறத ராமர் வந்து பார்ப்பார் இங்கேருந்து. உங்களுக்கு தெரியும் இமேஜ். ஆனால் வந்து வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் வந்து ராமர் இங்கே இருக்கிறது வந்து தெரியவே தெரியாது. இதுதான் வந்து ஒரு மெயினான ஒரு ஸ்பெஷல் இந்த ஸ்கல்ப்சரில். இது எல்லா வீடியோஸ்லேயுமே சொல்லியிருப்பாங்க. ஆனால் யாருமே வந்து கோயிலுக்குள்ளே இது எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்க மாட்டாங்க. இது கோயிலுக்குள்ளே கருவறையை சுற்றி இருக்க தூணில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். கோயிலில் மொத்தம் உள்ள கருவறையில் கிட்டத்தட்ட 23 தூண்கள் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வீடியோ இன்னும் முடியல. பட் இந்த ஸ்டாச்சூஸ்லாம் தான் நான் இந்த வீடியோவில் கவர் பண்ணணும்னு நினச்சேன். அதே மாதிரி கவர் பண்ணிட்டேன். பட் இதை தாண்டி சில விஷயங்கள் இந்த கோயில் பற்றி பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு வருஷமும் தமிழ் மாதம் மாசி மாதம் 9, 10, 11ஆம் தேதி வந்து இந்த கோயிலில் வந்து சூரியனோட ஒளி வந்து மாலை நேரத்தில் கைலாசநாதர் மேலேயே வந்து படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதை பார்க்கறதுக்காக அந்த 3 நாளுமே வந்து கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் அவ்வளவு இருக்கும். இதை தாண்டி வந்து விசேஷ நாட்கள், அதாவது வந்து சித்திரை 1 தமிழ் வருட பிறப்பு இருக்கு இல்லையா, அன்னைக்கு, அதுக்கப்புறம் வந்து பிரதோஷ நாள், கேலண்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும் பிரதோஷம்னு போட்டிருக்கோம், மாசத்துல 2 நாள். அப்புறம் வந்து சனி பிரதோஷம், அதுவும் எஸ்பெஷலி சனி பிரதோஷம் அன்னைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து செம்ம கூட்டமாக இருக்கும், ரொம்ப கூட்டமாக இருக்கும் இந்த நாட்கள்லாம். நீங்கள் வந்து இல்லைப்பா எனக்கு கூட்டமாக இருக்கப்பெல்லாம் வந்து கூட்டமாக இல்லாத அன்னைக்கு நான் போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த நாட்களை தவிர்த்து நீங்கள் மற்ற நாட்களில் வந்து கோயிலுக்கு போகலாம். பிரதோஷ பூஜை எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 5 to 6க்குள்ளே, அதாவது மாலை 5 to 6க்குள்ளே நடக்கும். நீங்கள் அப்போ பார்த்துக்கலாம். அடுத்து இந்த கோவிலில் வந்து டெய்லியுமே வந்து 12 மணிக்கு மேலே இல்லைன்னா 12:30 மணிக்கு மேலே வந்து அன்னதானம் மதிய நேரத்தில் வந்து பண்ணுறாங்க. அது வந்து நம்ம வந்து டோக்கன் வாங்கிட்டு வந்து வேணுங்கிறவங்க சாப்பிடலாம். ஓகே, இங்கே வந்து இன்னொன்று என்னென்னா, நீங்கள் வந்து உள்ளே போயிட்டு கருவறையில் கைலாசநாதரை ஃபோட்டோ எடுக்கிறதோ இல்லை கைலாசநாதர் கூட செல்ஃபி எடுக்கிறதோ வந்து not allowed. இல்லை கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்னா அங்கே இருக்கவங்க கிட்ட நீங்கள் வந்து பெர்மிஷன் வாங்கிட்டு நீங்கள் வந்து எடுக்கிறதா ஃபோட்டோஸ் எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் எடுக்கலாம். ஓகே, அவ்வளோதான் வந்து நான் சொல்ல வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து சொல்லிட்டேன். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா வந்து கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க. Bye for now.